வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். நிஃப்டி 50 இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா -0.49% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 -1.58% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி மிட் கேப் 150 -1.69% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. Nifty small cap 250 index -2.15% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. Nifty micro cap 250 index -2.17% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த next 50, mid cap 150, small cap, micro cap இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சரிவை வந்து பார்த்துருக்குது. நடந்திருக்க ஒரு 5 ட்ரேடிங் செஷனில் ஒரு 4 ட்ரேடிங் செஷன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ் வந்து நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து ட்ரேட் ஆயிருக்குது. எல்லாமே வந்து அரௌண்ட் ஒரு 3% அளவுக்கு வந்து இந்த வீக் வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ லாஸ்ட் ஒரு 3 வீக் ட்ரேடிங் செஷனாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து புது லோ வந்து, அதாவது நியூ லோ வந்து செட் பண்ணி டவுன் ஆகிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ நிஃப்டி 50 பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு -0.49% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ செக்டார் வைஸ் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு எஃப்எம்சிசி செக்டார் ப்ளஸ் வந்து IT sector இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து பாசிட்டிவ் நோட்டில் வந்து எண்ட் ஆயிருக்குது. இதை தவிர்த்து பேலன்ஸ் எல்லா செக்டாருமே வந்து ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி ரியாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 2.31% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. அதை அடுத்து பார்க்கும்போது Nifty health care index plus வந்து நிஃப்டி மெட்டல், நிஃப்டி ஃபார்மா இதெல்லாம் வந்து -2.11% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸும் பார்த்தீங்க அப்படின்னா -2.14% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. ஸோ செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது எல்லா செக்டாருமே வந்து இன்றைக்கி டவுன் ஆயிருக்கு, except FMCG and IT sector. இந்த ரெண்டையும் தவிர பேலன்ஸ் எல்லா செக்டாரும் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் வந்து போயிருக்குது. ஸோ நிஃப்டி 50யோட சார்ட் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி 50 ஓப்பன் ஆகும்போது ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து ஓப்பன் ஆயிருக்குது. அரௌண்ட் ஒரு 9:30க்கு அப்புறம் வந்து ஒரு ஹையை வந்து கொடுத்துருந்தது. பட் இருந்தாலுமே மார்க்கெட் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் காரணமாக வந்து டவுன் ஆயிருந்தது. ஸோ யூரோப்பியன் மார்க்கெட் ஓப்பன் ஆகின டைம் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான ஒரு ஆல் டைம் ஹையான 23,347 அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு போயிருந்தது. இருந்தாலுமே end of the trading session பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ப்பான டவுன்ஃபாலை வந்து பார்த்து -113 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி 23,092 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது மார்க்கெட்டு. இது பியூர்லி வந்து ப்ராஃபிட் புக்கிங் தான் வந்து இது நமக்கு காட்டுது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வீக் வந்து நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மூணாவது வாரம் வந்து கன்சிக்யூட்டிவ் வீக்காக வந்து லாசஸ் வந்து புக் ஆயிருக்குது. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா mid cap and small cap stocks தான் வந்து பெரிய அளவுக்கான வந்து டிக்ளைனை வந்து சந்திச்சிருக்குது. பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அரௌண்ட் 0.5% அளவுக்கு வந்து ட்ராப் ஆயிருக்குது. மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2% அளவுக்கு டவுன் ஆயிருக்கு. ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. அதே மாதிரி 27 நிஃப்டி 50 ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு ரெட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டாப் கெய்னர்ஸ் அண்ட் டாப் லூசர்ஸ்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டு, எஸ்பிஐ லைஃபு, டாக்டர் ரெட்டிஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் லூசர்ஸாக இருக்கிறாங்க. விப்ரோ, Kotak Mahindra bank, UltraTech cements இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் கெய்னர்ஸாக வந்து இருக்கிறாங்க நிஃப்டி 50யில். ஸோ மார்க்கெட் ட்ரெண்டுன்னு பார்க்கும்போது மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அன்ஃபேவரபிள் சுச்சுவேஷனில் தான் வந்து இருக்குது. இதோட அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 1:4 அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் இருக்குது. ஸோ அதாவது ஒரு 10% வந்து அப் ஆயிடுச்சு அப்படின்னா 40% அளவுக்கு வந்து டவுன் ஆகக்கூடிய ஒரு ரேஷியோவில் தான் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ மிட் கேப் செக்மெண்ட் தான் வந்து அதிக அளவுக்கான டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. So FII and FPI DII trading activities வந்து அடுத்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா 12,835 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 10,433 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு 2,402 கோடி அளவுக்கான அமௌண்ட்டை மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே இது எஃப்ஐஐ எஃபிஐ ட்ரேடிங் ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது 11,230 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 13,988 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்றைக்கி மார்க்கெட்டில் இருந்து மைனஸ் 2,758 கோடி அளவுக்கு வந்து மார்க்கெட்லேருந்து எஃப்ஐ அண்ட் எஃபிஐ வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஐ வெளியே எடுக்கிற ட்ரெண்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கன்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இன்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு மைனஸ் 2,758 கோடி அளவுக்கு அமௌண்ட்டை வெளியே எடுத்துருக்காங்க. ஸோ எஃப்ஐஐ அண்டு டிஐ இவங்க ரெண்டோட இன்ஃப்ளோ அண்ட் அவுட்ஃப்ளோ வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நெகட்டிவ்ல தான் வந்து இருக்குது. மைனஸ் 356 கோடியாக வந்து இருக்குது. இது எஸ்டர்டே அவுட்ஃப்ளோவை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்லைட்டாக வந்து குறைஞ்சிருக்குது. இருந்தாலுமே லாஸ்ட் ஒரு 9 ட்ரேடிங் செஷனாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கான வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது மார்க்கெட்டில் இல்லை. எஃப்ஐஏ அண்ட் டிஐ சைடில் இருந்து ப்ளஸ் வந்து ரீட்டைலர்ஸ் தான் வந்து அதிகமான ஒரு அவுட்ஃப்ளோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த டேட்டாவில் வந்து தெரியுது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா top 5 gainers and top 5 losers. Nifty 50யில் இருக்கக்கூடிய டாப் 5 கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Hindustan Unilever, Britannia, Eicher Motors, Grasim, ICICI bank இதெல்லாம் வந்து டாப் 5 கெய்னர்ஸாக இருக்கிறாங்க. டாப் 5 லூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா doctor Reddy, Trent, Mahindra and Mahindra, Adani enterprises, BPCL இதெல்லாம் வந்து டாப் 5 லூசர்ஸாக இருக்கிறாங்க. நிஃப்டி நெக்ஸ்ட் 50யில் டாப் 5 கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Lodha, Bajaj holdings, IndiGo, VBL, Ambuja cements இதெல்லாம் வந்து டாப் 5 கெய்னர்ஸாக இருக்கிறாங்க. டாப் 5 லூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Jio finance, Havells, RECL limited, PFC, DLF இதெல்லாம் வந்து டாப் 5 லூசர்ஸாக வந்து இருக்கிறாங்க. ஸோ மார்க்கெட் இன்னைக்கு என்னதான் வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்டில் மூவ் ஆகியிருந்தாலும் நிஃப்டி 50 ஒரு பெரிய அளவுக்கான டவுன்ஃபாலை பார்க்காதது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எஃப்எம்சிஜி செக்டார் ப்ளஸ் வந்து ஐடி செக்டார்ஸ் தான் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு செக்டாருமே வந்து இந்த வீக்கோட ஃபர்ஸ்ட் ஒரு 2 ட்ரேடிங் செஷனில் வந்து பெரிய அளவுக்கான வந்து டவுன்ஃபால் பார்த்துருந்தாலும் ஒரு 3 ட்ரேடிங் செஷனாகவே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆகிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீக்கோட எண்ட் ஆஃப் the trading செஷனில் வந்து இந்த ரெண்டு செக்டாரும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி 50யும் சரி ஒரு பெரிய அளவுக்கான டவுன்ஃபால் பார்க்காம ஹோல்ட் பண்ணி வச்சிருக்குது. ஸோ அடுத்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ சப்சிடரி கம்பெனியை வந்து யூகேல வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க அவங்களோட ஜுவல்லரி பிஸ்னஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. கல்யாண் ஜுவல்லர்ஸ் அவங்களோட நியூ சப்சிடரிக்காக அவங்களோட டைமண்ட் ஜுவல்லரி லிமிடெட் இதோட இன்கார்பரேட் பண்ணி அவங்களோட கேபிட்டல் பார்த்தீங்க அப்படின்னா 10,000 பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமாக வந்து அவங்களோட குளோபல் எக்ஸ்பென்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யூகேலேயும் வந்து ஜுவல்லரி பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பென்ஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த டிசிஷனுங்கிறது இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து இவங்க எடுத்துட்டாங்க. ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த ஸ்டாக் வந்து 4% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 488 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து அதோட பீக் ரேட்டான 795ல இருந்து இது வரைக்கும் 43% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ லாஸ்ட் ஒரு 6லேருந்து 7 ட்ரேடிங் செஷனாகவே பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து ஒரு பெரிய அளவுக்கான வாலட்டாலிட்டியில் இருக்குது. ஒரு ஒரு நாளுமே வந்து 23 ரூபாலேருந்து 35 ரூபா வரைக்கும் வந்து ஃப்ளக்சுவேஷன் வந்து அப் ஆகிறதும் டவுன் ஆகிறதும் ஆகிட்டு இருந்தது. லாஸ்ட் ஒரு 2 ட்ரேடிங் செஷன் வந்து கிளியராகவே வந்து டவுன் ட்ரெண்டை நோக்கி போயிருக்குது. இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கடன் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேங்க் கிட்ட இருந்து கடன் வாங்காமல் வேற ஒரு பார்ட்டி கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்காங்க, அதுவும் டாலரில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ்னால வந்து இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பேனிக் ஆகி இந்த ஸ்டாக்ஸ் வந்து விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்து சுஸ்லான் இந்த கம்பெனியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அப்டேட். சுஸ்லான் எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான 488 மெகாவாட் ஹைப்ரிட் ஆர்டர் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டோரண்ட் பவர் லிமிடெட் கூட வந்து கொலாபரேட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மைல்ஸ்டோன் மேக்கிங்காக வந்து இருக்க போது விண்டு எனர்ஜி செக்டாரில். ஸோ இந்த ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 162 S 144 wind turbine generator வந்து இவங்க சப்ளை பண்ண போகிறாங்க. இதோட கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 3 மெகாவாட்டாக இருக்க போது இதோட லொக்கேஷன் வந்து போஹாட் ரீஜன் குஜராத்தில் வந்து அமைஞ்சிருக்க போகுது. ஸோ மார்க்கெட் இம்பேக்ட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மார்க்கெட் இம்பேக்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுஸ்லான் எனர்ஜி இது வரைக்கும் வந்து 1.9% அளவுக்கு ஃபால் ஆகி இன்றைக்கி வந்து 53 ரூபா புள்ளி 26 பைசா வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஆல் டைம் பீக் ப்ரைஸ்லேருந்து 86 ரூபாங்கிலிருந்து 38% அளவுக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. அனலிஸ்ட்லாம் வந்து இது ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக வந்து இதோட ப்ரொஜெக்ஷன் வந்து இந்த ஸ்டாக் வந்து இன்னொரு அப்சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 44% அளவுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது 44% வந்து மேலே ஏறினாலுமே வந்து அதோட பீக் ப்ரைஸ் எல்லாம் 86 ரூபா வந்து தொடுமா அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். ப்ளஸ் வந்து இவங்க டோரண்ட் பவர் கூட வந்து இந்த கொலாபரேஷன் வந்து போட்டு இது வரைக்கும் வந்து 5 ஆர்டர்ஸ் வந்து இது மாதிரி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து இவங்களோட S144 விண்டு டர்பைன் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு 5வது ஆர்டராக வந்து இருக்க போகுது. மெயினாக இந்த ரக மாடல் பார்த்தீங்க அப்படின்னா லோ விண்டு கண்டிஷன்லேயே வந்து நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டிக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு எஃபிஷியண்ட்டான டர்பைனாக இருக்கிறது. அதான் வந்து இதோட ஆர்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அடுத்து என்டிபிசி கிரீன் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். என்டிபிசி கிரீன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சோலார் ப்ராஜெக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. 300 மெகாவாட் சோலார் ப்ராஜெக்ட் வந்து NHPC இருந்து இவங்க செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 300 மெகாவாட் பார்த்தீங்க அப்படின்னா 1200 மெகாவாட் சோலார் ப்ராஜெக்ட் டெண்டரில் ஒரு போர்ஷன் தான் வந்து இவங்க செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 600 மெகாவாட் ப்ளஸ் வந்து 1200 megawatt hours energy storage சிஸ்டமும் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிருக்குது. ப்ராஃபிட் ரேட்டுன்னு பார்க்கும்போது இது வந்து கிலோவாட் ஹவருக்கு வந்து 3 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எனர்ஜி ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது இது வந்து 150 மெகாவாட் 300 மெகாவாட் ஹவராக வந்து இருக்குது. ஸோ இவங்களோட அடுத்த ஸ்டெப்பாக பார்க்கும்போது ஜனவரி 23, 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிபிசி ரினியூவபிள் எனர்ஜி லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா என்ஹெச்பிசி லிமிடெட் இருந்து ஒரு லெட்டர் ஆஃப் அவார்டு வந்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ஆக்ஷனுக்காக. ஸோ அடுத்து ப்ளூ எனர்ஜி மோட்டார்ஸ் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ப்ளூ எனர்ஜி மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு green mobility manufacturing electric truck வந்து மேக்கிங்காக இவங்க வந்து இந்த பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வந்து அவங்க ஹெவியாக வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ளூ எனர்ஜி மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3500 கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க 3000 எலக்ட்ரிக் ட்ரக் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய இவி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து ஒரு பூஸ்டாக இருக்க போகுது மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு. ஸோ மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் பார்க்கும்போது இவங்களோட கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி ப்ளஸ் வந்து R&D capacity plus வந்து பேட்டரி பேக் லைன் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனாக வந்து பார்க்க போகுது. இது மூலமாக வந்து மகாராஷ்டிரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4000 ஜாப்ஸ் வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது வந்து இவங்களோட எய்மாக இருக்குது. சஸ்டைனபிள் ஃபோக்கஸ்ன்னு பார்க்கும்போது, சஸ்டைனபிள் ஃபியூச்சர்னு பார்க்கும்போது சிஇஓ அருந்தா பபல்கா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா கிளீனர் ப்ளஸ் வந்து க்ரீனர் எனர்ஜி சஸ்டைனபிள் சொல்யூஷனில் வந்து இவங்க வந்து ஒரு ஹெவி டியூட்டி ட்ரக்கை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு எய்ம் வந்து வச்சிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈசர் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஈசர் ரினியூவபிள் லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு 8000 கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரினியூவபிள் எனர்ஜி ப்ராஜெக்டில் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டில் பண்ண போகிறாங்க. கெப்பாசிட்டி டெவலப்மெண்ட் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து 2 கிகாவாட் அளவுக்கான renewable energy capacity parts of initiatives வந்து பண்ண போகிறாங்க. இது அவங்களோட பிளானாக வந்து இருக்குது. பார்ட்னர்ஷிப் கோல்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஈஷர் ரினியூவபிள் எனர்ஜி லிமிடெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளோபலி இது வரைக்கும் வந்து 8 கிகாவாட் ரினியூவபிள் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து கடந்த ஒரு 5 வருஷத்தில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய வந்து அக்ரிமெண்ட் ஸ்டெப்ஸாக வந்து அவங்களோட கம்பெனியில் வந்து பார்க்கப்படுது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டவுன் வந்து பார்த்துருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இது கிளியராகவே வந்து சார்ட்ஸ் வந்து பார்க்கும்போது தெரியுது, மார்க்கெட் இப்போ ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பேஸில் வந்து இருக்குது. நம்ம என்ன காரணம் வேணாலும் சொல்லிக்கலாம் இந்த டவுன் ஆகிறதுக்காக வந்து ட்ரம்ப் ஃபேக்டரு, ஃபினான்ஷியல் மினிஸ்டர்ஸ் வந்து பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, பிஇ வேல்யூ அதிகமாக இருக்குது, என்ன ஃபேக்டர் வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் ட்ரெண்ட் வந்து கிளியராகவே தெரியுது. நம்ம StockMarket வந்து இப்போ ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸில் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ப்ளஸ் வந்து செக்டாரல் இண்டெக்ஸ் இதை பேஸ் பண்ணி நம்ம எதுவும் பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷன் பேஸில் வந்து கண்டிப்பாக வந்து எஃப்ஐஎஸ் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து வெளியே எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ ஸ்டாக்ஸ்லாம் வந்து செக்டார் வைஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு தான் ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். அதே சமயத்தில் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்லேயும் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே அதிகமாக ரிஸ்க்காக இருக்கும். நம்ம செக்டாரல் ப்ளஸ் வந்து இண்டெக்ஸ் பேசிஸ் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை காட்டிலும் இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் பண்ணுறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு ரிஸ்க்காக இருக்கும். ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். ஏன்னா Q3 results வந்து ஓரளவுக்கு ரொம்ப மோசமாக இல்லாமல் மாடரேட்டாக வந்து இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதை கொஞ்சம் மீட் அவுட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இருந்தாலுமே நம்ம ஸ்டாக் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாமே டவுன் ஆகிட்டு இருக்குது. இதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூஷன் பேஸ் தான் வந்து இதுக்கான காரணம். ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸும் சரி மற்ற இன்வெஸ்டர்ஸும் சரி இதுதான் வந்து ஒரு ரைட் டைமாக வந்து பார்க்குறாங்க அவங்களோட ப்ராஃபிட் வந்து புக் பண்ணி வெளியே எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா அவங்கள வந்து பெரிய அளவுக்கான ப்ராஃபிட் வந்து அடுத்த வரக்கூடிய குவார்ட்டர்ஸில் வந்து அவங்களால வெளியே எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஸோ இது பீக்கான டைமாக இருக்கிறனால டாலர் ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரூபாய் வந்து மதிப்பில் வந்து அதிகமான ஒரு வேல்யூவில் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து அவங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஒரு கரெக்டான டைம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ரீசனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஏறுற மாதிரி ஏறினாலும் நல்ல ஒரு டவுனை தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் வந்து கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் எஸ்ஐபிஸ்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க மியூச்சுவல் ஃபண்டில். இதை ஸ்டாப் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணவே கூடாது, பயப்படவே கூடாது. இதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபிக்கு வந்து ஒரு ரைட்டான டைம். முடிஞ்சால் ஒரு 5 to 10% வந்து உங்களோட எஸ்ஓபி அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதே சமயத்தில் பல்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்பவே நல்லது. லம்சம்ங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக போடாமல் பர்சன்டேஜ் பேசிஸாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 25, 30, 25 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து வரக்கூடிய ஒரு ஒரு மாதங்கள்லையும் வந்து ஸ்மால் ஸ்மால் அமௌண்ட்டாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் வந்து நல்ல ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.